செவ்வாய் வருவாய்ன்னு சொல்லிட்டாங்க.
ஆ,
செவ்வாய் வருவாய் கிடையாது, செவ்வாய் வருவாய். அது வருவாயை தரக்கூடிய ஒரு நாள்.
செவ்வாய் வருவாய்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Muruga பக்தர் ஏன் அதிகமாகறாங்க அப்படின்னா, கேட்டது உடனே கிடைக்குது. இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்துக்கு முக்கியமான பங்களிப்பு, அந்த நோயை தீர்க்கக்கூடிய, அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய முக்கியமான தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். சரி, உங்களுக்கு வந்து சிசேரியன் பண்ணி குழந்தை பிறக்கணும்னு ஒரு விதி இருக்குது. சரி, ஓகே. அதை காப்பாற்றக்கூடிய தெய்வமாக யார் வருவார்? முருகப்பெருமான் ஒரு மருத்துவர். எந்த வீட்லையுமே சிவன் போட்டால் அந்த காலத்துக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போனால் இருக்காது. கண்டிப்பாக பெருமாள் இருப்பார், முருகப்பெருமான் இருப்பார், சரஸ்வதி இருப்பாங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. இதை தாண்டி வேறு பு புகைப்படம் எந்த வீட்லேயுமே இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நம்ம நவகிரகத்துக்கு கலர் கொடுத்தவங்க நம்ம சித்தர் தான் கொடுத்தான். எளிமையாக அணுகக்கூடிய ஒரு தெய்வம் முருகப்பெருமான். இவன் அசைவம் சாப்பிட்றவனு பிரிக்கக்கூடாது, இவன் சைவம் சாப்பிட்றவனு பிரிக்கக்கூடாது. உணவு முறை வச்சு நீங்கள் தெய்வத்தை பிரிக்கக்கூடாது. ஒரு விபத்து ஏற்படுத்தினா ரத்தம் வரும், அதுக்கும் செவ்வாய் பகவான் காரணம். அந்த ரத்தத்தை தூய்மைப்படுத்தி குணப்படுத்துவ மருத்துவராகவும் முருகப்பெருமான் வருவார். நம்மளை காக்கக்கூடிய தெய்வமாக, எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் வருவார். இப்படி பல விஷயத்தை சம்மந்தப்படுற தெய்வம் தான் முருகப்பெருமான். நம்மளோட வாழ்ந்த ஒரு மகன், நம்ம மகன் தான் முருகப்பெருமான். வாழ்க்கையில் நல்லா நினைச்சிங்கன்னா அந்த காலத்து வழிமுறையை கடைபிடிங்க. எப்படி கடைபிடிக்கணும்?
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் கிட்ட முருகனை பத்தின சிறப்பான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா எல்லா மக்களுமே வந்து முருகா ஓடிவா அப்படின்னாலே முருகன் ஓடி வந்துருவாரு. முருகனை கும்-, கொண்டாடுறதுலையும் முருகனை கும்பிடுறதுலையும் மக்கள் வந்து சிறப்பு ஆர்வம் காமிச்சிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் முருகன் முருகன் கோஷம் எல்லா இடங்களையும் கேட்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ முருகனை பத்தின ஒரு சிறப்பான தகவல்கள் சொல்லுங்க. முருகனை வழிபடுறவங்க அதிகமா வந்து செல்வம் பெருகுவதற்கு, தன் பொருளாதார நிலையில ரொம்ப உயர்வை தேடுவதற்கு முருகனை தேடி போறாங்க. ஸோ முருகனை கிட்ட போனா பண வரவு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்க.
இல்லைம்மா, முருகர்கிட்ட இதை மட்டுமே கேட்கக்கூடாதும்மா. முருகப்பெருமான் கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம்.
ஆ,
அதாவது இதில் முருகரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். முருகர் வந்து அவர் அவரை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்மளாம் இந்த விஷயத்தில் ஒரு துரும்பு மாதிரி, நம்மளாம் முருக பக்தர்னு சொல்லிக்கல பெருமைப்படுறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவரை பற்றி பேசுகிற நம்ம ஒரு துரும்பு தான். மகான்களும் சித்தர்களும் முனிவர்களும் செய்யாத விஷயம் நம்ம செஞ்சுட்டு போகிறோம். ஆனால் அப்பப்போ அவரை பற்றி விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை நம்ம செய்கிறோம்.
கண்டிப்பா.
அது ஒரு தூண்டுதலான விஷயம். ஐயா, இறை வழிபாட்டில் ஒரு முக்கியமான நிலைப்பாடு ஐயா முருகப்பெருமான் செவ்வாய் என்றது முக்கியமான விஷயம். அவரை நீங்கள் பயன்படுத்துன்னு சொல்கிறோம். அது ஒரு விஷயத்துக்காக மட்டுமே பயன்படுற எந்த கிரகமே எந்த தெய்வமே குறிப்பிட்ட விஷயத்துக்குன்னு ஒன்று கிடையாது.
சரி.
தத்துவமாக கொடுப்போம். வீரம் என்னென்னா இந்த லட்சுமி வேணும், தானியம் என்ன இந்த லட்சுமி வேணும்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட வகையை பிரிப்போம். அந்த மாதிரி முருகப்பெருமான்றது ஒரு முக்கியமான பங்களிப்பான தெய்வம். மனித வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிற தெய்வம் தான் முருகப்பெருமான்.
எந்த விஷயத்துல முக்கிய பங்கு வகிக்குது?
செவ்வாய். இல்லைம்மா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வீடே ஜாதகத்தில் முதல் வீடே மேஷம் அவருடைய வீடு தான்.
ஆமா. ம்.
பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்துக்கு போனாலும் அது குரு பகவானுடைய வீடு. ஒரு வகையில் அப்பனுக்கு பாடம் சொன்னவர் இவர். ஒரு வகையில் அங்கே குருவாக மாறுறார். யார் குருவாக மாறுறாரு? முருகப்பெருமான் குருவாக மாறுறார். அப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இடத்துக்கு முக்கியமான பங்களிப்பாக முருகப்பெருமான் இருக்கிறார். சரி, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இவர் நம்மளுக்கு கனெக்ட் ஆவார் அப்படின்னு சொல்ல வரோம். முதல் விஷயம், திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு முருகப்பெருமானுடைய அருள் வேணும். இது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும், அது குறிப்பாக பெண்களுக்கு, பெண்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்னு சொன்னாவே முக்கிய பங்களிப்பு முருகப்பெருமானுடைய தயவு செவ்வாய் பகவானுடைய கண்டிப்பாக வேணும்.
செவ்வாய் காரகத்தரா இருக்கு.
செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் அவர் தேவைப்படும், தோஷம் இல்லைனாலும் தேவைப்படும். ஒன்று. அடுத்து குழந்தை பிறப்புக்கு முக்கியமான தெய்வம் யார், பங்களிப்பு யாருன்னும் போது அதே முருகப்பெருமான் தான் வருவார்.
கண்டிப்பா.
சரி, உங்களுக்கு வந்து சிசேரியன் பண்ணி குழந்தை பிறக்கணும்னு ஒரு விதி இருக்குது. சரி, ஓகே. அதை காப்பாற்றக்கூடிய தெய்வமாக யார் வருவார்? முருகப்பெருமான் வருவார். மருத்துவர். செவ்வாய்னா மருத்துவர். அப்போ மருத்துவராக நோயை குணப்படுத்தக்கூடிய மருத்துவராகவும் அங்கே முருகப்பெருமான் அருள் பெற்றிருந்தால் தான் செவ்வாய் இருந்தால் ஒருத்தர் மருத்துவராக முடியும், ஒரு நர்ஸாக முடியும். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் டிஃபென்ஸில் பொறுத்த சேர முடியும், போலீஸில் யூனிஃபார்ம் சர்வீஸை சேர முடியும்.
யூனிஃபார்ம்.
அப்போ ஒரு நா ஒரு நாட்டை காவல் காக்கக்கூடிய எல்லை தெய்வமாக, காவல் தெய்வமாக நிற்கிற யாரா நிற்கிறான்னா முருகப்பெருமான் அருள் இருந்தால் மட்டும்தான் எல்லையில் போய் நிற்க முடியும்.
கண்டிப்பா.
அது எந்த வகையிலேயாவது அவன் செவ்வாய் சம்மந்தப்பட்டால் டிஃபென்ஸ் இருக்க முடியும். யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னாவே செவ்வாய் தான். அது எந்த யூனிஃபார்மாக இருக்கட்டும், துப்புரவு பணியாளர் முதல் கொண்டு லெப்டினன்ட் கேப்டன் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு எவராக இருந்தாலும் அங்கே செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அவன் யூனிஃபார்ம் சர்வீஸுக்குள்ளே போக முடியும்.
இது ஒரு புது தகவலா இருக்கு.
இல்லை, இது இயல்பு அந்த கிரகத்தினுடைய.
நீ யூனிஃபார்ம் போடணும்னாலே உனக்கு முருகன் அருள் இருக்கணும் அப்படின்னு.
ஆமாம், அவ்வளோதான், கன்ஃபார்ம். யூனிஃபார்ம் சர்வீஸா சீருடையா, அப்போ முருகர் சம்பந்தம் இல்லாமல் அவங்க உள்ளே வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம், இது டிஃபால்ட்டான விஷயம். இப்போது நம்ம ஜாதகத்தை படிக்கிறத விட உணரணும். எங்கள் ஐயா பொதுவுடை ஐயா சொல்லுவார், உணர்வதும் உணர்த்துவது தான் வாழ்க்கைன்னு சொல்லுவார். அது எப்படின்னா, ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து வேர்வை சிந்தி ஒருத்தர் உழைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், கண்டினியூவாக அவனை பார்த்தோன்னு சொல்லினா அவனோட சனியுடைய காரகத்துவம் அதிகமாக இருக்குது, சனீஸ்வர காரகத்துவம் அதிகமாக இருந்தாலும் தான் வேர்வை சிந்தி உழைப்பான். அது ஒரு உழைப்புக்கான கிரகம் சனீஸ்வர பகவான். ஓகே. ஒருத்தரை ரொம்ப அப்படியே ஒயிட் கார்டு காலர் ஜாப் பார்க்குறான், எப்பவுமே ஒயிட் கலர் ஜாப்பாக இருக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓஹோ, அவனுக்கு சுக்கிரனுடைய தன்மை அதிகமாக இருக்கிறதுனால தான் அவனுக்கு வேர்வே வராது. சுக்கிரன் எப்படி இருப்பார்? மகாலட்சுமி அப்படி இருப்பார். அப்படி அந்த கேரக்டர் நம்ம அந்த கிரகத்தை அவனுடைய காரகத்தை வச்சு அந்த மனிதனை பார்க்கும்போது ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இவர் இந்த உடைய காரகத்தில் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு எளிமையாக புரிஞ்சிக்கலாம். அப்படி யூனிஃபார்ம் சர்வீஸில் ஒருத்தர் வந்துட்டாருன்னா ஓகே, அவ்வளோதான், அவர் வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம். இப்போ மீடியா நீங்கள் இருக்கிறீங்க, அப்போ சுக்கிரனுடைய சம்மந்தம் இல்லாமல் மீடியாக்குள்ளே வர முடியாது.
ஓகே.
இது வந்து ஷேடோ ஷேடோன்னு சொல்லுவாங்கள்ல, மறைமுகமான விஷயம். இந்த சுக்கிரன், ராகு இது போன்ற கிரகங்கள் இங்கே சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் இந்த மீடியா உலகத்துக்குள்ளே வர முடியும். புதன், சுக்கிரன் வலுவாக இருக்கணும் மீடியாவுக்கு. அப்போ இப்போ யூடியூப்ன்ற விஷயம் மற்ற விஷயங்கள் வருது. இந்த திரை சார்ந்த விஷயங்கள், ஷேடோ, நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எடுக்கும்போது அங்கே ராகு பகவான் சம்மந்தப்படுவார். அப்போ இந்த ஃபீல்டில் இருக்கிற இந்த மூணு கிரகமும் கண்டிப்பாக அவங்க சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் அந்த ஃபீல்டு உள்ள இருக்க முடியும், இல்லைன்னா வாய்ப்பு கிடையாது. இப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆதிக்கம் இருக்கும்போது இப்போ நம்ம மனித வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் ரத்தம்.
பிளட்டு பிளட்டுன்னா செவ்வாய், முருகப்பெருமான் சிகப்பு. அப்போ வேணும். நம்ம சித்தர்கள் அந்த காலத்திலே கணிச்சிட்டான் செவ்வாய்க்கு இந்த கிரகம் இந்த இந்த கலர் தான் சொல்லிட்டு கணிச்சிட்டான். இன்றைக்கி நாசால பல பேர் ஆய்வு பண்ணி சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் நம்ம நவ கிரகத்துக்கு கலர் கொடுத்தவர் நம்ம சித்தர் தான் கொடுத்தான். இந்த கலர் இந்த கலரு, இவரப்பா இவருக்கு இந்த கலரு அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகத்தை நம்ம ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்தோம் எந்த காலத்தில், எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடியே. இப்போ நீங்கள் மேலே போய் ஆய்வு பண்ணும்போது அதே கலர் தான் அந்த கிரகங்கள் இருக்கிறது உண்மை வெளிப்படுது. அப்போ சித்தர்கள் எந்த அளவுக்கு ஞானத்தை பெற்றிருப்பாங்க, அது பெரிய டாபிக் இல்லை, சித்தர் டாபிக். அப்போது அவங்க சொல்லிட்டான் இந்தந்த கிரகத்துக்கு இந்த காரகத்துவம் தான் சொல்லிட்டான். அப்போ நம்ம கலியுக தெய்வம், ஏன் அவர் கலியுக தெய்வம் சொல்கிறோம் முருகப்பெருமானை?
கண்டிப்பா அந்த வார்த்தை கேட்கணும்னு நினைச்சேன். கலியுக தெய்வம் முருகன் சொன்னாலே கலியுக தெய்வம் தான் சொன்னாங்க. ஏன், என்ன காரணம் அவர் அப்படி சொல்றது?
ஆமாம், இல்லை ரொம்ப என்னென்ன விஷயம்னா, இந்த பிரபஞ்சத்தினுடைய முக்கியமான தெய்வம் வந்து சிவபெருமான்.
ம்
மிகப்பெரிய தெய்வம், பெரும் தெய்வம்னு சொல்லிட்டு சிவபெருமான் தான் முக்கியமான தெய்வம். மூன்று தெய்வத்தில் மும்மூர்த்திகளில் தலைமைப்படத்தில் இருக்கிற யாரான்னா சிவபெருமான். ஓகே, அந்த சிவபெருமான் வந்து எப்பவுமே ஒளிப்பிழம்பாக இருப்பார், தியானத்தில் இருப்பார். அவருடைய சித்தர்களும் மகான்களும் எளிதில் அணுக முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு காலத்தை ஏற்பட்டது.
சரி.
டக்குன்னு போய் ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறதுக்கு மற்ற விஷயத்துக்கு க கன்வே பண்ண முடியல. அவர் அந்த அளவுக்கு பயங்கரமாக உட்காந்துருக்கார். யார்? சிவபெருமான் தவத்தில் உட்காந்து உட்காந்துருக்காரு. டக்குன்னு போய் சொல்ல முடியல. அப்போ இது போன்ற விஷயத்தை சிவபெருமான்ட்ட சொல்கிறாங்க, ஐயா ஈஸியாக அணுகி ஒரு சில விஷயத்தை நாங்கள் செய்யணும், அதுக்கு என்ன பண்ணும்போது தான் அவர் சொல்கிறாரு, ஓகே நான் ஒருத்தர் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு நெற்றி பெருமிதத்தை தோன்றினவர் தான் முருகப்பெருமான். ஆணும் பெண்ணும் கலப்பில்லாத தெய்வம் அவர். அப்போது இந்த உலக வாழ்க்கை விஷயத்துலையும் மற்ற பிரபஞ்ச விஷயத்தையும் ஒரு மனிதன் எளிதமாக கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக ரொம்ப எளிமையாக குழந்தை வடிவில் கொடுத்துட்டாரு. ஈஸியாக டக்குன்னு போய் பேசுப்பா, டக்குன்னு அவர்கிட்ட கன்வே பண்ணுன்னு சொல்லிட்டு எளிமையாக அணுகக்கூடிய ஒரு தெய்வம் முருகப்பெருமான். நீங்கள் அவர்கிட்ட ஒரு நேதியாக ஒரு வேண்டுதல் வச்சு வழிபடலாம், வேண்டுதல் இல்லாமல் வழிபடலாம். அவருக்கு நேதியே கிடையாது. இதெல்லாம் நம்ம பாரம்பரியமாக வரக்கூடிய விஷயம். நான் காவடி எடுத்து வழிபடணும்னு சொன்னேன்னா நான் காவடி எடுத்து வழிபடலாம். நான் காவடியே எடுக்காமல் அவர் கும்பிட்டாலும் எனக்கு அருள் கொடுப்பாரு கொடுப்பாரு. நீங்கள் எந்த வகையில் வேணால் நீங்கள் முருகப்பெருமானை கனெக்ட் பண்ணிடலாம். செவ்வாய் முக்கியமான கிரகம். அப்போது எளிதில் அணுகக்கூடிய தெய்வம். அப்போது எளிதில் நம்ம விஷயத்தை அவர்கிட்ட கன்வே ஆகுது. அவர்கிட்ட போய் சொன்ன உடனே டக்குன்னு ஏதோ ஒன்று பார்த்து முடிச்சிடுறாரு, ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்துட்றாரு. இப்போ அதனால தான் முருக பக்தர் ஏன் அதிகமாகறாங்க அப்படின்னா இதுதான் விஷயம். கேட்டது உடனே கிடைக்குது. இங்கே விஷயம் என்னென்னா ஏதோ ஒன்று கிடைக்குது. நம்ம உடனே அம்பானி ஆகணும் அவதானி ஆகணும் அவர்கிட்ட கேட்கக்கூடாது. என்னுடைய அடிப்படை விஷயத்தில் பொருளாதார தேவை இருக்குது ஐயா, அப்போ நான் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா அவருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையை ஒதுக்கி வச்சிடுறாங்க. அது மிகப்பெரிய தவறு. அவர் அற்புதமான ஒரு தெய்வம். செவ்வாய்க்கிழமைக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு.
இல்ல, எல்லாரும் சொல்லுவாங்க செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு எதுவும் பண்ணக்கூடாது, செவ்வாய்க்கிழமை நான் எதுவும்.
அதான் இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா செவ்வாய் வருவாய்ன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
செவ்வாய் வருவாய் கிடையாது, செவ்வாய் வருவாய். அது வருவாயை தரக்கூடிய ஒரு நாள்.
செவ்வாய் வருவாய். சரி.
இங்கே நம்ம மக்கள் எல்லாமே பந்திக்கு முந்துன்னுவோம். அந்த பந்தின்றது வேற விஷயம்.
ஆ
இது உடனே பா சாப்பாட்டை பந்தி நினச்சிட்டோம். இப்படி மக்கள் வந்து ஒரு சில ஆட்களை வந்து திசை திருப்பிடுவாங்க. இந்த ஆன்மீக பிரச்சனை வரும்போது என்ன அப்படின்னா, ஆன்மீக தாண்டி ஆன்மீகத்தை நம்ப முடியாதவங்கெல்லாம் அந்த ஆன்மீக குறை சொல்கிறதுக்காக ஒரு வார்த்தையை போட்டு விட்டுருவான்.
அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமைப்பா முடியாது, வேணாம் வேணாம் அப்படின்வான். செவ்வாய் வரும் வாயின்றுவான். அதில் செவ்வாய்ன்றது வருவாயை தரக்கூடிய ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை நீ எந்த விஷயத்தாலும் தொடங்கலாம். ரொம்ப காமனான விஷயம் நான் சொல்கிறது. இதை தாண்டி என்னுடைய ஜாதக அடிப்படையில் எனக்கான நாள் நட்சத்திரம் என்னன்னு பார்த்து செய்து தான் உத்தமம், அது வேறு விஷயம். ஆனால் எனக்கு எதுவுமே தெரியல, பிளாங்காக நான் செவ்வாய்க்கிழமை விஷயத்தை அந்த முருகப்பெருமானை வழிபட்டு செய்யலாம்னா செய்யலாம்.
சிறப்பு.
எதுவுமே தெரியல, எனக்கு ஜாதகம் இல்லையா, ஜோதிடம் தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் முருகர் வழிபட்டால் எந்த நாள் வழிபட்டால் நல்லா இருக்கும்? செவ்வாய்க்கிழமை வழிபடு. ஒரு நல்ல விஷயம் செய்கிறியா, செவ்வாய்க்கிழமை செய், தப்பே கிடையாது. அவர் உன்னை காப்பாற்றுவாரா? கண்டிப்பாக காப்பாற்றுவார். அதில் செவ்வாய்க்கிழமை ஒரு முக்கியமான நாள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவருக்கான ஒரு பொழுதாவது இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு பொழுது நம்ம மனதுக்கும் உடலுக்கும் நல்லது. அப்போது இறைவனை வணங்குறதுக்கு வேறு எந்த விஷயமும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. மனமும் உள்ளமும் தூய்மையாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம உபவாசம்ன்ற விஷயத்தை வச்சுருக்கோம்.
கண்டிப்பா.
அதுக்காக இப்போ நான் சொல்லுவேன், இன்னும் உதாரணமாக வெளிப்படையாக சொல்ல போனால், கறிக்கடையில் ஒருத்தன் கறி வெட்டினே இருக்கிறான். இப்போ அவனுடைய தொழிலே கறி வெட்டுறது தான். அப்போ முருகப்பெருமான் அவன் கும்பிடும்போது அவருக்கு அருள் கொடுக்காம போயிடுவாரா?
நீங்க தான் சொல்லணும், அருள் கொடுக்காம போயிருவாரா? சில எண்ணங்கள் அப்படித்தானே இருக்கும்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது அவன் கடமை, அது அவனுக்கு விதிக்கப்பட்ட விஷயம்.
ம்.
இதுக்கும் அந்த இறைத்தன்மை அடையிறதுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. அப்போ மதுபான கடையில் ஒருத்தன் வேலை செய்யலாம், முருக பக்தனாக இருக்கக்கூடாதா?
கண்டிப்பா.
அது வேற, இது வேற. நீங்கள் செய்கிற தொழிலை வச்சு ஒரு விஷயத்தை எடை போடக்கூடாது. இங்கே மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொன்னான். மனசு தூய்மையாக இருந்தால் போதும். உடலை பற்றி எங்கள் இறைவனுக்கு வந்து மனசு உடலை பற்றி கவலையே இல்லை. என்னைக்கு இருந்தாலும் அழியக்கூடிய உடம்பு, அதை பற்றி கவலையே இல்லை. மனசு சுத்தமாக இருக்குதா? அங்கே மனசு தான் அங்கே முக்கியம். அப்போது அந்த எண்ண அலைகள் எப்படி உங்களுக்கு வேவ்ஸ் இருக்குது? நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சிந்தனையை செயலும் இறைவன் மேலே வைக்கும்போது அதுதான் இறைவன் எடுத்துக்கு வர தவிர செய்கிற தொழிலை எடுத்துக்க மாட்டார். ஏன்னா இந்த தொழில் உனக்கு செய்யல விதிக்கப்பட்டதும் அந்த விதி தான். நீங்கள் அந்த கர்மாவோட தான் பிறந்திருக்கீங்க. இந்த கர்ம வினை தான் நீங்கள் செஞ்சு இந்த உலகத்தில் வாழணும்னு உங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தால் அதை யாரும் தடுக்க முடியாது. இப்போ நிறைய பேருக்கு டிஃப்ரெண்ட் என்ன தெரியுமா? இந்த சைவம் அசைவம் இந்த பிரச்சனை வந்துடும். நான்லாம் சுத்த சைவம்னு சொல்லுவாங்க. நேற்று ஒரு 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 நாலு நாளைக்கு முன்னாடி இதே ஒரு விஷயம் சின்ன ஒரு ஆர்குமெண்ட்டாக போச்சு. என்னை போல் இன்னொரு ஆன்மீக சிந்தனையுடைய ஒரு நபர் என் கூட சேர்ந்து பயணிச்சார். அவர் என்ன பண்ணார், டக்குன்னு ஒரு பிஸ்கட் எடுத்து கொடுத்து, ஐயா இது சுத்த சைவம் ஏன் சாப்பிடுங்கன்னு சொன்னார். நான் உடனே அடுத்த வார்த்தை சொன்னேன், இந்த சை இந்த பிஸ்கட்டை செஞ்சவன் நல்ல மாட்டுக்கறி சாப்பிட்ற ஆளையா, இது எப்படி நீங்கள் சுத்தமாக சைவம்னு சொல்லுவேன்னு கேள்ல. அவர்கிட்ட பதிலே இல்லை. என்ன எப்படி சொல்லிட்டீங்களே விதண்டாவாதமாக பேசுறீங்கன்னாரு. எப்பவுமே யதார்த்தத்தை புரிஞ்சுங்க. இந்த உணவுப் பொருளை ஒருத்தர் வேர்வை செஞ்சு ஒருத்தன் தொழில் செய்கிறான், ஒருத்தர் செய்கிறான், எங்கேயோ நாற்றுல செய்கிறான், நம்ம ஊர்லேயே செய்கிறான். அவன் உண்மையிலே ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்ற ஒரு நபராக இருக்கட்டுமே, அதுக்காக இறைவன் அவருக்கு அருள் கொடுக்காம போயிடுவாரா? அந்த உணவு நம்ம சாப்பிடாம போயிடுறோமா? அதில் யாரையுமே சைவம் அசைவம், இவன் அசைவம் சாப்பிட்றவனு பிரிக்கக்கூடாது, இவன் சைவம் சாப்பிட்றவனு பிரிக்கக்கூடாது. உணவு முறை வச்சு நீங்கள் தெய்வத்தை பிரிக்கக்கூடாது. என்னுடைய வழிபாட்டு முறை, இப்போ நான் வந்து நான் ஐயனாரை கும்பிட்றேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக பலி கொடுத்து தான் அந்த தெய்வத்தை வணங்கணும்னு சொல்லிட்டு எங்கள் முன்னோர்கள் சொல்லி வச்சு தான் பலி கொடுத்து தான் கும்பிடணும். அதில் எந்த மாற்று கருத்து இப்போ அங்கே போய் நான் இல்லைப்பா நான் சைவம் மாறிட்டேன் அப்படின்லாம் செய்யக்கூடாது. நம்ம முன்னோர்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை செய்யும்போது நம்ம சுபிட்சம் கிடைக்குமானா கிடைத்தே தீரும். இதில் எந்த மாற்றம் கிடையாது. இப்போ ஏன் முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்குமான்னு சொன்னாங்க.
மலை மாதிரி palani பா பாத யாத்திரை போனாங்க. இப்போ குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்குன்னு சொன்னாங்க. எல்லா விஷயத்துக்கும் பிரதானமாக முருகன் நம்ம வீட்டில் வச்சாங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வீட்டில் போய் பாருங்கள், சாமி படம் ஒரு படம் தான் இருக்கும்.
கண்டிப்பா ஒரு பழைய முருகன் படம் தான் இருக்கும்.
இல்லை அஞ்சு பேர் சேர்ந்துருப்பாங்க.
ஆமா,
ஒரு இது சரஸ்வதி ஒருத்தர் இருப்பாங்க, பெருமாள் ஒருத்தர் இருப்பாங்க, சிவன் அதுக்கு இருக்க மாட்டார். சிவன் படத்தில் எங்கேயுமே இருக்க மாட்டார்.
ஆ,
எந்த வீட்லையுமே சிவன் போட்டால் அந்த காலத்துக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போனால் இருக்காது. கண்டிப்பாக பெருமாள் இருப்பார், முருகப்பெருமான் இருப்பார், சரஸ்வதி இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி இருக்கும்.
குடத்தோட.
இதை தாண்டி வேற புகைப்படம் எந்த வீட்லேயுமே இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் இன்றைக்கி இந்த மாடர்ன் உலகத்தில் அவன் வீட்டுக்கு போனால் எல்லா ரூமோட பூஜை ரூம் தான் பெருசாகுது. உலகத்தில் இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தெட்டு சாமி போட்டோ எத்தனை இறக்கிடுறான். இதுவே ஒரு தவறான விஷயம். அந்த மாதிரி செய்யாதீங்கன்னு பல பதிவில் சொல்லிட்டேன். நீங்கள் அந்த படத்தை எடுத்துன்னு வச்சா மட்டும் உனக்கு இறைவன் அருள் கொடுத்துருவானா? உன் கர்மா தான் உன்னை தீர்மானிக்கும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த கர்ம வினையை குறைக்கிறதுக்கு முக்கியமான பகவானாக முருகப்பெருமான் இருப்பாரான இருப்பார். நம்ம அதான் திரும்ப சொல்ல வரோம். முருகப்பெருமான் ஈஸியாக கேட்கக்கூடிய தெய்வம்பா. நீ போய் கேட்டால் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாரா? கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவார். ஏன் அப்படின்னா அது வந்து ஆக்சுவலாக அப்பா பிள்ளையா இருந்தாலும் அது அம்மா பிள்ளை. யார்? முருகப்பெருமான் அம்மா பிள்ளை.
அம்மா புள்ள.
என்னதான் சிவபெருமான் அவரை படைச்சி அமிச்சாலும் இவர் வெற்றிக்கான வித்தை யார் கொடுத்து அனுப்புறா? அம்மா தான் கொடுத்து அனுப்புறா.
அம்மா
போ இந்த வேலை வச்சு ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பவர் அங்கே தான் கொடுத்து அனுப்புகிறாங்க.
சிக்கலுக்கு சிக்கல்ல வேலை கொடு. ஆ,
அதுதான் அம்மா பிள்ளை. அது வளர்த்தவங்களே அம்மா தானே.
ம், ஆமாதான்.
ஆறுபடை வச்சு நம்ம கார்த்திகை வச்சு மா மாதத்தில் சொல்கிறோம்ல, அதாவது அம்மா புள்ள. அது கேட்குமானா கண்டிப்பாக கேட்கும். அப்போது அந்த பெண்கள் சம்பந்தமான விஷயங்களில் கர்ப்பப்பை, நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன், கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்துக்கு முக்கியமான பங்களிப்பு, அந்த நோயை தீர்க்கக்கூடிய, அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய முக்கியமான தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கா, நீ வேற எதையுமே பார்க்காத, ஜாதகம் பார்க்காத, ஜோசியம் பார்க்காத, எதையுமே பார்க்காத, முருகப்பெருமானை இருக்க கெட்டி பிடி, கண்டிப்பாக பிடி. உனக்கு கர்ப்பம் சார்ந்த பிரச்சனை ஒரு தீர்வு கிடைக்குமானா கிடைச்சே தீரும். இதில் மாட்டுக்கிறதே இடம் கிடையாது. அவர் தான் அதுக்கு அதிபதி, எல்லாமே அவர் தான் பண்ணி ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒருத்தருக்கு இளைஞர் ஒருத்தர் இப்போ டிஃபென்ஸுக்கு போகிறேன்னு சொல்கிறான், போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணுறான், எல்லா ஃபிட்னஸ் இருக்குது, எனக்கு போகணும்னு ஆசைப்பட்றான்னா நிச்சயமாக முருகனை வழிபடு. எப்படி இருந்தாலும் உனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருவாரு கொடுத்துருவார்.
சரி,
சரி, அரசு வேலைக்கு அவர் துணை புரிவாரா? அரசு வேலைக்கும் முக்கியமான கிரகம் செவ்வாய். கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகிறதுக்கும் பங்களிப்பு யாருக்குன்னா முருகப்பெருமான் இருக்குது. அப்போது உங்கள் வாழ்வியல்ல, நம்ம வாழ்வியல்ல ஒரு விபத்து ஏற்படுத்தினா ரத்தம் வரும், அதுக்கும் செவ்வாய் பகவான் ஒரு காரணம். அந்த ரத்தத்தை தூய்மைப்படுத்தி குணப்படுத்துவ மருத்துவராகவும் முருகப்பெருமான் வருவார். நம்மளை காக்கக்கூடிய தெய்வமாக, எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் வருவார். இப்படி பல விஷயத்தை சம்மந்தப்படுற தெய்வம் தான் முருகப்பெருமான். அப்போ நம்ம வாழ்வியலில் எல்லா விஷயத்திலும் மிங்கிளாகக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான்.
கண்டிப்பா இந்த கேள்வி நான் கேட்டே ஆகணும் சார். பழைய வேலைக்கு சரி, நம்ம பண வரவுக்கு சரி, பெண்கள் கர்ப்ப ப்ராப்ளம், கர்ப்பப்பையில ப்ராப்ளம்னாலும் சரி, எதுனாலும் சரி, முருகப்பெருமான் முருகப்பெருமான்கிட்ட கேட்டால் உடனே சரியாகும் சொல்லியிருக்கீங்க. படிப்புக்கு, குழந்தைகளுக்கு படிப்புக்கு முருகப்பெருமானை எப்படி வழிபடணும்?
கண்டிப்பாக இல்லையே, இப்போ ஜோதிடம் பண்ணாவே முருகர் இல்லாமல் கிடையாது.
ஜோதிடம், ஜோதிடக்கலை அப்படின்னா முருகப்பெருமான் இல்லாமல் ஜோதிடத்துக்கு வர முடியாது. அப்போது இந்த ஜோதிடக்கலையை தெரிஞ்சவன், இப்போ நீங்களே கேட்குறீங்க, என் பையனை எது படிக்க வச்சா நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கும் உங்கள் முருகப்பெருமான் தேவைப்படுறாரு. அந்த முருகர் அருள் தான் ஜோதிடம் வரும். அப்போது நான் எனக்கான விஷயத்தை ஒருத்தர் தெரிஞ்சிருந்தாலும் அது முருகப்பெருமான் அருள் தான் சாத்தியமாகும். இப்போ எந்த கல்வியை படிக்கலாம், எந்த டிகிரி முடிச்சா என் பையன் நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் படிக்கலாமா, எலக்ட்ரிக்ஸ் படிக்கலாமா, சிவில் இன்ஜினியரிங் படிக்கலாமான்னு தீர்மானிக்கிற விஷயத்தையும் சொல்லக்கூடிய நபராகவும் ஒரு குரு, ஒரு ஜோதிடர் இருப்பார். அப்போ அந்த வாக்குலேருந்து செயல்படுத்துவது யார்? முருகப்பெருமான் தான். ஆனால் எந்த மூலை வந்தாலும் முருகப்பெருமான் சம்மந்தப்பட்டுருவார். முருகர் இங்கே ஏற்கனவே இல்லாமல் இந்த கலியுகம் இல்லை. அதனால கலியுகத்தை ஏன் சொல்றோம், பிரபஞ்சம் இல்லை, கலியுகத்துக்குன்னு அவர் தான் ரெப்ரசன்ட் ஆள்.
இந்த பிரபஞ்சமே இல்லை. சரி,
ஒவ்வொரு யுகத்துலேயும் ஒரு பிரபஞ்ச சக்தி சிவன் ஒருத்தர் பொறுப்பு கொடுக்குறாரு. இதெல்லாம் நீ பார்த்துக்கோ, இதெல்லாம் பார்த்துக்கோன்னு சொல்லி கொடுக்கும்போது இந்த கலியுகத்துக்கு காக்கக்கூடிய தெய்வமாக யார் கொடுத்துருக்காரு? நிர்மாணிக்கிற முருகப்பெருமானை. இன்னொன்று, முருகப்பெருமானை பற்றி நிறைய விஷயம் பேசலாம். அவர் இங்கே இங்கே வாழ்ந்தவர் தான், நம்மளோட வாழ்ந்தவர் மகன், நம்ம மகன் தான் முருகப்பெருமான். நீங்கள் கதிர்காமன் ஊரில் போனீங்கன்னா, இலங்கையில் போனீங்கன்னா, இங்கே நம்ம இதில் சொல்லுவோம், இந்த சிதம்பரம் ரகசியம்னு சொல்லுவோம். உள்ளே போனால் எதுவுமே இருக்காது, வெறுமையாக இருக்கும். அந்த மாதிரி வெறுமைத்தன்மையோடு தான் அந்த கோயில் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் வந்து அப்படித்தான். முருகப்பெருமான் பெங்களூரில் இருக்கிற ஒரு ஊரில் தான் பிறந்ததா இன்னி வரைக்கும் புராண கதை இருக்குது. ஆனால் முருகப்பெருமானை நம்மளோட இருந்தவர், வாழ்ந்தவர், நம்ம இன்னி வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தெய்வம். நீங்கள் மனுஷனாக பார்த்தா மனுஷன், தெய்வமாக பார்த்தா தெய்வம். ஆனால் உங்களுக்கு கேட்ட வரை கிடைக்கிறதா அப்படின்னா கிடைக்கிறது. அதான் இங்கே நடைமுறையில் இருக்கிற விஷயம் என்னென்னா, நான் ஒரு இந்த தெய்வத்தை கும்பிட்றேன்பா, கண்டினியூவாக இத்தனை வாரம் கும்பிட்றேன், எனக்கு கிடைக்குதா ரிசல்ட் அப்படின்னா கிடைக்குது. அதனால தான் அது மேம்பட்ட விஷயமாக அடுத்து மாறுது. இப்போ நான் முருகனை கும்பிட்டோமா, எனக்கு கட்டிச்சு பண்ண அடுத்தடுத்து முருகர் வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்றதுக்கு காரணம் என்னென்னா, கேட்டது கிடைக்கிறது. நீங்கள் பெருசாக நினச்சிங்கனாலும் சின்னதாவது கிடைக்குதானா கிடைக்கிறது. அதுக்காக மற்ற தெய்வம் தரலன்னு சொல்ல முடியாது. ஆனால் கலியுகத்துக்குன்னு ஒரு தெய்வம், ஒரு லீடர்ஷிப் கூட ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போனால் ஈஸியாக கிடைக்குதானா கிடைக்கிறது. அப்போ உங்களுக்கு செல்வம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் வலுப்படும் அப்படின்னாவும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ரொம்ப சிம்பிள் தான். முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை வழிபடுங்க, அவருக்கு உகந்த நாள். துவரம் பருப்பு அவருக்கான ஒரு தானியம். அப்போ துவரம் பருப்பை நீங்கள் ஒன்று கோயிலுக்கோ மற்றவங்களுக்கோ தானமாக கொடுத்தனா கொடுக்கலாம், தூரை தாதத்தை வச்சு கொடுக்கலாம். இந்த தூரை எந்த வகையில் பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலாம். அப்போது முருகப்பெருமானுக்கு முக்கியமான விஷயம் என்ன செய்யணும், அவருடைய அருளை பெறுவதுக்கு என்ன செய்யணும்? டைரெக்டாக ஒரு அருள் வேணும்பா. சரி, எனக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, பொதுவாகவே எனக்கு முருகப்பெருமான அருள் வேணும், என்ன பண்ணலாம்? நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்க, ரத்த தானம் கொடுங்க. உடல் ரீதியாக நான் நல்லா ஃபிட்னஸாக இருக்கிறேன்பா, எனக்கு எந்த விஷயம் இல்லை அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறையாவது ரத்த தானம் கொடுங்க. அது வந்து செவ்வாய்க்கான ஒரு ரத்தம்னா செவ்வாய், ஓகே. அப்போ முருகப்பெருமானுடைய பிளஸிங் உங்களுக்கு கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். பெண்கள் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை விரதம் இருங்க, ஒரு வேளையாவது விரதம் இருங்க. இன்னொன்று, நான் நிறைய பேருக்கு பர்சனலாக கூட அட்வைஸ் கொடுக்குற விஷயம் தெரியுங்களா, திருமணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னு நினச்சிங்களா, வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த காலத்து வழிமுறையை கடைபிடிங்க. எப்படி கடைபிடிக்கணும்? வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சன்னதியில் போய் திருமணம் பண்ணினீங்கன்னா உங்களை நிறைய தோஷங்கள் இந்த தாக்கத்துங்களை தாக்கம் போயிடும். இதுதான் சூட்சமம். அந்த காலத்தில் ஏன் தெய்வத்திற்கு முன்னாடி வச்சு திருமணத்தை பண்ணாங்க அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் பொறுப்பாளி அவர், பா உன்னை வச்சு நான் தாலி கட்டுறேன், உங்ககிட்ட இது பர்மிஷன் வாங்க தான் இல்லறத்தை தொடங்குறேன். அப்போ எனக்கு நல்லதும் கெட்டதான் நீன்னு சொல்லிட்டு அதனால தான் கோயிலில் வந்து திருமணத்தை பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, தெய்வமே அந்த திருமணத்தை நடத்தி வைக்கும்போது அவங்களுக்கான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் வலுவிழந்து போயிடும். அதுக்காக நடக்காமல் போகுது, நிச்சயமாக நடக்கும், ஆனால் குறைவாக நடக்கும். அதனால் உனக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கணுமா, வாழ்க்கை நல்லா இருக்கணுமா, எதிர்பார்த்த பெண்ணு கிடைக்கணுமா, பொருளாதார சிக்கல் வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா, எல்லாத்துக்கும் அப்போ நீ ஒரு இளைஞனாக இருக்கும்போது, நான் இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், நீ இளைஞனாக இருக்கிற இருபத்தஞ்சி வயசு இருபத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு, உன்னை பெண் பார்க்குறாங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எனக்கு நல்ல வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னா நீ ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். ஐயா நான் மேரேஜ் பண்ணினா வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய கோயிலில் தான் மேரேஜ் பண்ணி சொல்லி உறுதிமொழி எடுத்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது எவ்வளோ பெரிய தோஷத்துடைய தாக்குதலாக இருந்தாலும் அவர் முன்னாடி திருமணம் பண்ணும்போது உங்களுடைய தோஷம் மேக்சிமம் நிவர்த்தி ஆகிடும், குறைஞ்சிடும். அதுவே பெரிய பிளெஸ்ஸிங்கு. அதனால் உங்களை வாழ்க்கையில் பிற்பகுதி ஏற்படக்கூடிய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய தன்மையை தெய்வத்துக்கு தெரியும். நீ தெய்வத்துக்கு முன்னாடி செய்யும்போது அந்த தெய்வம் உன்னை காக்குமான்னா முருகப்பெருமான் உங்களை காப்பார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்கள் நீங்கள் எந்த வகையிலாவது முருகப்பெருமான வழிபாட்டை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. ஆண்களாவது அப்படி இப்படி போனாலும் கூட குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் முருகரை இருக்கப்பட்டுருங்க. velmaral படிங்க, கந்த shasti kavasam படிங்க. அந்த காலத்தில் இது ஒரு வழிபாட்டு முறையாகவே இருந்தது. இப்போ நிறைய இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவேர்னஸ் வந்திருக்குது. தயவு செஞ்சு velmaral படிக்க முடியலனாலும் பரவாயில்ல, கந்த சஷ்டியை படிக்க முடியலனாலும் பரவாயில்ல, உங்கள் பகுதியில் பக்கத்தில் இருக்கிற சின்ன கோயிலோ பெரிய முருகர் கோயிலோ பார்க்காதீங்க. எதுவாக இருந்தாலும் இறைசக்தி ஒன்று தான். அங்கே போய் அந்த இறைவனை போய் வணங்கிட்டு வாங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை போங்க, மனமுருக வேண்டுங்க, இறைவனுடைய தீபாராதனையை கண்குளிர பாருங்க. நான் பல பதிலில் சொன்ன விஷயம்தான், இறைவன்கிட்ட தீபாராதனை போது கோரிக்கை முன்வைக்காதீங்க. கோயிலுக்கு போகும்போது கோரிக்கை வைக்கிறதுன்னு ஒரு இடம் இருக்குது. இறைவனை தரிசிக்கணும், அந்த இப்போ உணர்வுபூர்வமாக அவரை பார்க்கணும், ஆராதனை பண்ணணும், ஆனந்த கண்ணீர் என்று உள்ளுக்குள்ளே வரணும், மனசு வந்து எளிமையாகணும், ரொம்ப லகுவாகணும். அப்போது முருகப்பெருமானுடைய தரிசனத்தை பரிபூர்ணமாக பாருங்கள், அந்த தீபாராதனை கண்குளிர பாருங்கள். அப்போ பிரார்த்தனை வைக்காதீங்க, கொடிமரத்திட்டு பிரார்த்தனை வச்சுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமாட்ட வந்துட்டு சேவிச்சுட்டு வந்துடுங்க. அப்போ இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கான விஷயம் நடக்கும்போது அவர் எப்படி உங்களுக்கு அருள் கொடுக்காம போயிடுவார்? நிச்சயமாக முருகனை நம்பினோர் கைவிட மாட்டார் எந்த சூழ்நிலையும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்போது இன்றைய இளைஞர்களுக்கு பிரதானமான விஷயம் என்னது? வேலைவாய்ப்பான விஷயம். வேலை கிடையாது பெரிய குதிரை கொம்பாயிடுச்சு இப்போது. அப்போ எல்லா இளைஞர்களுக்குமே உங்களுக்கு ஜாதகம் இருந்தாலும் சரி, ஜாதகம் இல்லை என்றாலும் சரி, முருகர் வழிபாட்டை கண்டிப்பாக பின்பற்றினா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான விஷயத்தை, உங்ககிட்ட வந்து சேர்க்கறதுக்கான விஷயத்தை அந்த முருகப்பெருமான் செய்வார்னா நிச்சயமாக செய்வார். கன்னிப்பெண்கள் திருமணத்துக்கான விஷயமா அவசியம் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வாங்க. உங்களுக்கான எவ்வளோ பெரிய செவ்வாய் தோஷ தாக்கமாக இருந்தாலும் அது குறைத்து நன்மையான விஷயமாக மாறும். அதில் ஒரு இதை சொல்லுவாங்களே, ஒரு பல்வேறு பிரச்சனைக்கு ஒரு தீர்வுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் ஒற்றை தெய்வம் முருகப்பெருமானை இருக பிடிங்க. அப்போ அதுக்குள்ளே எல்லா விஷயம் அடங்கியிருக்கு, அவருக்குள்ளேயே எல்லா தெய்வங்களும் அடங்கியிருக்கிறதுனால அந்த ஒரு தெய்வத்தை இறுக பற்றும் பொழுது பல்வேறு பிரச்சனையுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கலாம். உங்கள் கர்மவினையும் குறையும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைத்தே தீரும். அது அனுபவ உண்மை. இன்னும் காலகாலமாக கிடைக்கும் போது நீங்கள் தான் அதை பயன்படுத்திக்கணும்.
ஸோ கலியுக தெய்வமான முருகனை பற்றியும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு முருகன் தான் சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி madam.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.